போட்டித் தேர்வுகள் இந்த வார்த்தையை கேட்டாலே போதும், மனசுக்குள்ள ஒரு விதமான அழுத்தம், தூக்கமில்லாத ராத்திரிகள், இதெல்லாம் தான் ஞாபகத்துக்கு வருதா? சரி, இந்த பந்தயத்துல ஜெயிக்கணும்னா இன்னும் கடினமா படிக்கிறது மட்டும்தான் வழியா, இல்ல வேற ஏதாவது ஒரு நல்ல வழி இருக்கா? வாங்க, அத பத்தி தான் இந்த பகுப்பாய்வுல நாம பார்க்க போறோம். வாங்க, ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். நம்மளோட உண்மையான நோக்கம் என்ன? வெறும் ஒரு பரீட்சையில ஜெயிக்க வைக்கிறதா, இல்ல வாழ்க்கையில வர எந்த ஒரு சவாலையும் தைரியமா சந்திக்கிற ஒரு முழுமையான மனுஷனை உருவாக்குறதா? இந்த முழு பகுப்பாய்வோட ஆணி வேரே இந்த கேள்விதான். இந்த புதிய அணுகுமுறையோட தத்துவமே இதுதான். அதாவது வெறும் பாடங்களை மனப்பாடம் பண்றதை விட்டுட்டு அந்த தேர்வை எதிர்கொள்றதுக்கான மனோபாவத்தையும் வாழ்க்கைக்கு தேவையான மத்த திறன்களையும் வளர்க்கறதுல தான் நம்ம கவனம் இருக்கணும். சரி, இதை எப்படி செய்யறது? வாங்க, கொஞ்சம் விரிவாவே பாப்போம்.
முதல்ல இந்த முழு பயணத்தையும் நாம எப்படி ஒரு புது கோணத்துல பார்க்க முடியும்னு யோசிப்போம். இது வெறும் மார்க் எடுக்கிற விஷயம் மட்டும் கிடையாதுங்க, அதுக்கும் மேல. இப்போ இந்த ஸ்லைட பாருங்க, ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் பளிச்சுன்னு தெரியும். இடது பக்கம் என்ன இருக்கு? நாம பொதுவா பாக்குற வழி. சின்ன வயசுலே படிப்பு சுமையை ஏத்தி பயங்கர பிரஷரை கொடுத்து கடைசியில அந்த குழந்தைங்கள சோர்வடைய வைக்கிற பாதை. ஆனா வலது பக்கம் பாருங்க, அதுதான் சரியான அணுகுமுறை. ஒரு நீண்ட கால நிலையான வெற்றிக்கான வழி. இது திறமைகளையும் மன உறுதியையும் உருவாக்குது.
ஒரு பந்தயத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி அந்த ஓட்டுப்பந்தய வீரரை நல்லா தயார் பண்ணணும் இல்லையா? அதே கணக்கு தான் இங்கேயும். இந்த ஆறுல இருந்து பதிமூணு வயசுங்கிறது அந்த அடித்தளத்தை போடுற கட்டம். சொல்லப்போனா இது வெறும் படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் கிடையாது, அதை விட ரொம்ப ரொம்ப முக்கியமானது. உண்மையான வெற்றிக்கான அஸ்திவாரம் பாட புத்தகத்தில் அல்ல, அது இங்கேதான் இருக்கு. மத்தவங்களோட எப்படி பழகுறது, ஒரு விவாதத்துல எப்படி பேசுறது, மியூசிக், ஸ்போர்ட்ஸ்னு மத்த விஷயங்கள்ல ஈடுபடுறது, இது மாதிரி விஷயங்கள் தான் ஒரு குழந்தையோட தன்னம்பிக்கையையும் மன உறுதியையும் வளர்க்கும்.
இந்த வார்த்தைய நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தேர்வு மனோபாவம், இங்கிலீஷ்ல சொன்னா எக்ஸாம் டெம்பரமெண்ட். நீங்க பிசிக்ஸ், கெமிஸ்ட்ரி, மேத்ஸ் படிக்கிற மாதிரி இதையும் ஒரு நாலாவது பாடமா நினைச்சுக்கலாம். சிம்பிளா சொன்னா, தோல்விய பார்த்து பயப்படாம எவ்ளோ பெரிய பிரஷர் இருந்தாலும் அதுல அசராம பெர்ஃபார்ம் பண்ற திறனை தான் இது.
இப்போ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை பாருங்க. ஸ்போர்ட்ஸுக்கும் இந்த எக்ஸாம் டெம்பரமெண்ட்டுக்கும் நேரடியா ஒரு தொடர்பு இருக்கு. அது எப்படின்னு கேக்குறீங்களா? ஒரு விளையாட்டுல தோத்துட்டா அதுல இருந்து எப்படி மீண்டு வர்றதுன்னு ஒரு குழந்தை கத்துக்குது. தினமும் பிராக்டிஸ் பண்றது ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்குது. மேட்ச் அப்போ வர்ற அந்த பிரஷர், அது எக்ஸாம் ஹால்ல வர்ற பிரஷரை சமாளிக்க பழக்கப்படுத்துது. எவ்ளோ சிம்பிள் பாருங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு எச்சரிக்கை. இந்த ஆறுலேருந்து பதிமூணு வயசுல போய் பதினொன்னாவது பன்னெண்டாவது சிலபஸ திணிக்கிறது மிகப்பெரிய தப்பு. அப்படி செஞ்சா என்னாகும் தெரியுமா? அவங்களோட கத்துக்கிற ஆர்வமே போயிடும். சீக்கிரமே பேர்ன் அவுட் ஆயிடுவாங்க.
சரி, இப்போ அடித்தளம் நல்ல ஸ்ட்ராங்கா போட்டாச்சு. அடுத்து என்ன? எப்ப இருந்து எப்படி அந்த உண்மையான தேர்வுக்கான பயிற்சி ஆரம்பிக்கிறது? வாங்க அதை பத்தி பார்க்கலாம். இதுக்கு சரியான நேரம் எட்டாம் வகுப்பு. ஏன் தெரியுமா? அப்போதான் போர்டு எக்ஸாம் பிரஷர் எல்லாம் இருக்காது. அதனால மாணவர்கள் தோல்விய பத்தி கவலைப்படாம புதுசு புதுசா கத்துக்கலாம், தங்களோட திறமைகளை வளர்த்துக்கலாம். இது ஒரு சூப்பரான டைம். இந்த டேபிள் இந்த ரெண்டு கட்டத்துக்கும் உள்ள வித்தியாசத்தை ரொம்ப தெளிவா காட்டுது. பாருங்க, எட்டுல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் நம்ம ஃபோக்கஸ் எல்லாம் திறமைகளை வளர்க்கறது, கான்செப்ட புரிஞ்சுக்கிறது, நல்ல பழக்கங்களை உருவாக்குறதுல தான் இருக்கும். ஆனா லெவன் டுவெல்க்கு வந்ததும் ஆட்டமே மொத்தமா மாறிடும். அப்போ சிலபஸ முடிக்கணும், ஆயிரக்கணக்கான கேள்விகளை சால்வ் பண்ணணும், ரேங்க நோக்கி ஓடணும்னு ரொம்ப தீவிரமாயிடும். இப்போ நாம கடைசி கட்டத்துக்கு வந்திருக்கோம். அதாவது லெவன்த்தாம் மற்றும் டுவெல்த்தாம் வகுப்புகள். இந்த ஸ்டேஜ்ல உங்க மனச நீங்க எப்படி கண்ட்ரோல் பண்றீங்கங்கிறது தான் வெற்றியோட ரகசியமே. எழுபதாயிரம். என்னடாது நம்பர்னு பாக்குறீங்களா? இதுதான் ஒரு மாணவர் அந்த ரெண்டு வருஷத்துல சால்வ் பண்ண வேண்டிய கேள்விகளோட எண்ணிக்கை. ஆமாங்க, எழுபதாயிரம். ஏன், எதுக்கு இத்தனாயிரம் கேள்விகள்? இதுக்கு பின்னாடி ஒரு சிம்பிளான சைக்காலஜி இருக்கு. இவ்ளோ கேள்விகளை நீங்க சால்வ் பண்ணும்போது உங்க மூளைக்கு ஒரு மசில் மெமரி மாதிரி ஒன்னு உருவாயிடும். அதனால ஃபைனல் எக்ஸாம்ல வர எந்த கேள்வியுமே உங்களுக்கு புதுசா தெரியாது. எல்லாமே அட இத நாம ஏற்கனவே பார்த்திருக்கோமேங்கிற மாதிரி இருக்கும். இதுவே உங்க தன்னம்பிக்கையை அதிகப்படுத்தி டென்ஷனை குறைச்சிடும். பொதுவா மாணவர்கள் செய்யற மூணு தவறுகள் இருக்கு. முதல்ல கால்குலேஷன்ல வர தப்பு. இதுக்கு ஒரே வழி கால்குலேட்டரை தூக்கி போட்டுட்டு மனசுலயே கணக்கு போட பழகணும். ரெண்டாவது கான்செப்ட்ல வர தப்பு. இதுக்கு பேசிக்ஸ திரும்ப படிக்க வெக்கப்படவே கூடாது. மூணாவது ரொம்ப முக்கியமான தப்பு, சரியா ரிவைஸ் பண்ணாதது. எல்லாரும் கஷ்டமா இருக்கிற சப்ஜெக்ட மட்டுமே படிப்பாங்க. ஆனா நல்லா தெரிஞ்ச சப்ஜெக்ட ரிவைஸ் பண்ணாம விட்டா எக்ஸாம் டென்ஷன்ல அதுவும் மறந்து போயிடும். எக்ஸாம் ஹால்ல நீங்க ஒரு கம்பெனியோட சிஇஓ மாதிரி யோசிக்கணும். ஒரு கஷ்டமான கேள்வியிலேயே நேரத்தை வீணடிக்கிறது உங்க ஈகோவுக்கு நீங்களே விடுற சவால் மாதிரி. அதை விட்டுட்டு அடுத்த கேள்விக்கு போங்க. உங்களுக்கு நல்ல தெரிஞ்ச சப்ஜெக்ட்ல இருந்து ஆரம்பிங்க. அது ஒரு பாசிட்டிவான ஸ்டார்ட்ட கொடுக்கும். ஒருவேளை உங்க பிளான் ஏ ஒர்க் அவுட் ஆகலையா, கவலையே படாதீங்க. உடனே பிளான் பிக்கு மாற நீங்க தயாரா இருக்கணும். சரி, இவ்ளோ பெரிய கஷ்டமான பயணத்துக்கு அப்புறம் நமக்கு கிடைக்கிற உண்மையான பரிசு என்ன? வெறும் ஒரு காலேஜ் சீட் மட்டும்தானா? நிச்சயமா கிடையாது. இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். நீங்க ஒரு டாப் காலேஜுக்கு போகும்போது அங்க இருக்கிற சிலபஸை விட முக்கியமானது என்ன தெரியுமா? உங்கள மாதிரி கஷ்டப்பட்டு ஜெயிச்சு வந்த உங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் அந்த காலேஜோட பெரிய முன்னாள் மாணவர்கள் நெட்வொர்க். இதுதான் உண்மையான சொத்து. அப்போ இந்த முழு தயாரிப்போட உண்மையான பலன் உங்க ரேங்க் மட்டும் கிடையாது. இந்த நீண்ட கடினமான பயணம் இருக்குல்ல, அது உங்கள ஒரு வலிமையான, ஒழுக்கமான, எந்த சவாலையும் சமாளிக்கக்கூடிய ஒரு முழுமையான நபரா மாத்துது. அதுதாங்க உண்மையான வெற்றி.
இந்த ஒரு கேள்வியோட இந்த பகுப்பாய்வை நாம முடிச்சுக்கலாம். ஒரு பந்தயத்துல ஜெயிக்கிறதுக்கு வேகமா ஓடுறது மட்டும் முக்கியமா, இல்ல ஒரு வலிமையான ஓட்டப்பந்தய வீரரை உருவாக்குறது முக்கியமா? நாம நம்ம குழந்தைகளோட வேகத்தை மட்டும் அதிகப்படுத்த பாக்குறோமா, இல்ல அவங்கள எந்த பந்தயத்திலயும் ஜெயிக்கிற அளவுக்கு வலிமையானவங்களா மாத்துறோமா? யோசிச்சு பாருங்க.